எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். சோம்பு கால் டீஸ்பூன், அன்னாச்சி பூ ஒன்று, மூணு லவங்கம், சின்ன துண்டு பட்டை ஒன்று, ஏலக்காய் ஒன்று, அதை சேர்த்துக்கலாம். மீடியமான சைஸு வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நாலு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணது அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம முந்திரி பருப்பு எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கணும், மிஸ் பண்ணியாச்சு. அதனால் இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்க்குறேன். முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுடுச்சு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது அரை மூடி தேங்காவிலேருந்து எடுத்த தேங்காய் பால். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை மீடியமான தீயில் வச்சு வேக வைக்கணும்.
இப்போ அரிசி பாதி வெந்து தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலாக வந்திருக்கு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அடுப்பை நல்லா குறைவான தீயில் வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து உதிரி உதிரியாக இருக்குது. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.